பாதங்களை ஒரே ஒரு சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். கிளமெண்ட் வயிற்றில் இருக்கும்போது எனக்கு என் பிள்ளை பிறந்தால் தமிழில் பேர் வைக்கணும்னு ஆசை, தமிழ் மேலே இருக்கிற பற்றுனால. ஸோ நான் இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிரு, அதனால் சத்தியன்னு வச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். மூணாவது மாதத்தில் என்ன பேர் வைக்கணும்னு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்போது நான் சத்தியன் சத்தியன் சொல்கிறேன், இல்லை வேணாம் வேணான்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தினார். நான் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு, ஒரு சொப்பனம் எனக்கு வந்தது. அந்த சொப்பனத்தில் நான் போய் ஒரு பெரிய ஊழியக்கார்ட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான், அவனுக்கு நீங்கள் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது அவர் சொல்கிறார், என்ன பேர் வைக்கணும் அப்படின்னப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரியல, ஆண்டவர் உங்களை என்ன பேர் வைக்க சொல்கிறாரோ அதை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் ஓகே அப்படின்ட்டு போகிறாரு. நான் திரும்ப ஓடி போய் கேட்குறேன், என்ன பேர் வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறார், பின்னாடி கேக் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, அந்த கேக் செய்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்கன்னு சொன்னப்போ நான் ஓடி போய் பார்க்குறேன். என் ஃபேமிலியில் எல்லாரும் இதே மாதிரி சுற்றி நின்றுட்டுருக்குறாங்க. பார்க்கும்போது அந்த கேக்கே கிளமெண்ட் அப்படிங்கிற அந்த ஷேப்பில் தான் இருந்துச்சு. ஸோ மார்னிங் எந்திரிச்சு சொன்னேன், இந்த பேருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தேன். தேவனுடைய இரக்கம் அப்படின்னு அர்த்தம், mercy of God அப்படின்னு அர்த்தம். மைல்ஸ் அப்படின்றது லாட்டின் பாஷையில் தேவ கிருபை அப்படின்னு அர்த்தம். ஜாஷுவாங்கிறது என்னுடைய பேர். இதெல்லாம் நினச்சி பிள்ளைக்கு இன்றைக்கு தேவனுடைய மனிதனுடைய மூலமாக இந்த பெயர் சூட்டினதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளை பிறக்கும் போதே வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக பிறந்தான். ஒன்று, தேவன் பேரை இப்படி வெளிப்படுத்தினார். ரெண்டாவது, பேர்லாம் மூணாவது மாதத்தில் வெளிப்படுத்தியாச்சு. அஞ்சாவது மாதத்தில் போய் எனாமலி ஸ்கேன்னு சொல்லுவாங்க, எடுக்கும்போது ரிப்போர்ட் வந்துருச்சு, பிள்ளைக்கு மூக்கே கிடையாது. So you have to terminate the baby அப்படின்னு சொல்லிட்டு they sent us for second opinion. ரெண்டாவது ஒப்பீனியனுக்கு அனுப்புனாங்க. ஸோ நானும் என் மனைவியும் அம்மாவும் எங்கள் மாமியாரும் போய் அந்த இதில் உட்காந்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் கேட்டவுடனே எங்கள் எல்லாருக்குள்ளேயும் பெரிய கலக்கம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வருத்தம். செகண்ட் ஒப்பீனியன், சரி செகண்ட் ஒப்பீனியன் போயிடும்னு சொல்லி சேலத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் அனுப்புனாங்க. காலையில் போனோம், 6 மணி நேரம் உட்கார வச்சுருந்தாங்க. 6 மணி நேரம் சும்மாவே உட்காந்துருந்தோம். உட்காந்து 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 என் ஒய்ஃப் அழுது சொல்லிட்டேன், இல்லை வேண்டவே வேண்டாம், இருமா வெயிட் பண்ணிப்பா. செகண்ட் ஒப்பீனியன்னு சொன்னாங்க, மூக்கில் இல்லை, மூக்கு இல்லை, நீங்கள் வந்து பேபியை டெர்மினேட் பண்ணிடுறது நல்லது, இல்லைன்னா டவுன் சின்ட்ரோம் பேபியாக பிறந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் சொன்னேன், இந்த செகண்ட் ஒப்பீனியன் அவங்களுடையது, இதை யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. நான் என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், ஏம்மா ரிப்போர்ட் அவங்க கொடுத்துருக்கலாம், இதை யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது, தேவன் நமக்கு பிள்ளையை தருகிறார், பரிந்தையாக கொடுப்பாரு, அதனால் யார்கிட்டையும் சொல்ல போகிறதில்ல. 7th மந்தில் போய் ஸ்கேன் எடுத்தோம், அதே தான் சொன்னாங்க.
9th மந்தில் போய் ஸ்கேன் எடுத்தோம், அதே தான் சொன்னாங்க. பிறக்கிறதுக்கு 5 நாள் முன்னாடி போய் ஸ்கேன் எடுத்தோம். அந்த ஸ்கேன் எல்லாம் வச்சுருக்கேன். ரவுண்ட் பண்ணி சொன்னாங்க, இல்லை பாசிபிலிட்டியே இல்லை. நான் சொன்னேன், இல்லை, தேவன் கொடுக்கிறார், தேவன் நிச்சயமாகவே பரிபூர்ணமாக தான் கொடுப்பார். நானும் என் மனைவி மட்டும், யாருக்கும் சொல்ல கிடையாது. எல்லாம் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தோன்னே எங்கள் அம்மா கேட்பாங்க, மாமியார் கேட்பாங்க, எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் கேட்பாங்க, என்னாச்சு என்னாச்சு, என்ன சொன்னாங்க டாக்டர்? எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க, எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே தான் சொல்லிகிட்டு இருந்தோம். பிள்ளை பிறந்த உடனே என்னை தான் முதல்ல கூப்பிட்டு காமிச்சாங்க. அதுவும் காமிக்கும் போது 2 பிள்ளைகள் பக்கத்தில் பக்கத்தில் படுத்திருந்தது அந்த தியேட்டருக்குள்ளே, ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே. நான் போய் இது எதில் ஏன் பிள்ளைன்னு இது எது ஏன் பிள்ளைன்னு கேட்டேன் நான். அந்த டாக்டர் அம்மா இப்படி காலை பிடிச்சி இப்படி தூக்கி காமிச்சாங்க. நான் மூக்கை காமிப்பாங்கன்னு பார்த்தா காலை காமிச்சாங்க. அப்போ நான் நேராக மூக்கை தான் பார்த்தேன். இருக்கு, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை உண்மையுள்ளவராகவே எங்களுக்கு இருந்திருக்கிறார். ஆகவே கிளமெண்ட் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார். இன்னைக்கு அண்ணன் பாடிட்டு இருக்காங்க, அவன் வெளியில் 2 கையும் தூக்கிட்டான். எப்போ பாட்டு கேட்டாலும் தூக்கிடுவான். ஆராதிக்கிறதுல இப்போ இருந்தே கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு சந்ததி எங்களுக்கு கொடுத்ததுக்காக எங்கள் குடும்பமாக நாங்கள் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்தில் கர்த்தர் எங்களை இன்னும் அதிகமாய் பயன்படுத்த, இன்னும் அதிகமாக எங்களுக்கு தேவ கிருபை உண்டாக நீங்கள் தொடர்ந்து எங்களுக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது.